Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த சீசன் ரொம்பவே ஒஸ்ட் சீசன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த சீசனை தொகுத்து வழங்குற ஹோஸ்டும் சரியில்லை, இந்த சீசன்ல நடக்கிற எவிக்ஷனும் சரியில்லை. ஆமாங்க, போன வாரத்தை பொறுத்தளவுல தீபக், அருண் இந்த ரெண்டு பேரோட எவிக்ஷனுமே அன்ஃபேர் Eviction அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல மிட்வீக் எவிக்ஷன்ல முதல்ல வெளியேற்றப்படுற நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்லின் தான். இதை கேட்கும் போது நமக்கே அதிர்ச்சியா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்க நட்புக்கு உண்மையா இல்ல, முதுகுல குத்துறாங்க, துரோகி அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொன்னாலும் நானும் சொல்லியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் கேம் ஆடி இருக்காங்க. நம்மளை பொறுத்தளவுல இப்ப இருக்கிற ஆறு பேர்ல முத்து டைட்டில் வின்னரா வந்தா ரன்னரா வர்றதுக்கான தகுதி ஜாக்லினுக்கு தான் இருக்குது, மீதமுள்ள எல்லாருமே மிச்சர்கள் தான் அப்படிங்கறத சொல்லியிருந்தோம். ஆமாங்க, பவித்ரா என்ன கேம் ஆடினாங்க? ஊர்க்கிழவி மாதிரி யாரு கூடயாவது உட்கார்ந்து புரணி பேசுறது மட்டும்தான் வேலை. விஷால பொறுத்தளவுல அவனுக்கு மன்மதன் அப்படிங்கிற மாதிரி நினப்பு. ஒரு காதல் போதாதுன்னு ரெண்டு காதல் பண்ணி அவர் வேற ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு. அதுலயும் நேத்து லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்க்கும்போது விஷால், அன்ஷிதா இவங்களோட லூட்டி வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. இத பார்த்து கடுப்பான அர்ணவ் வந்து காண்ட்ல கத்திக்கிட்டு இருக்காரு. இந்த விஷால்லாம் அப்படி என்ன விளையாண்டான், எதுக்காக ஃபைனல் வீக்குக்கு கொண்டு வந்திருக்கானுங்க அப்படிங்கறதே தெரியல. அதே மாதிரி தான் ரயான். ரயானை பொறுத்தளவுல டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை தவிர பெருசா எதுவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணல. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தற்குறி பிஆர் வச்சு மட்டும்தான் இந்த நூறு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. மத்தபடி எந்த டாஸ்க்கும் விளையாண்டது கிடையாது. தனித்திறமைகள்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு திறமை ரியாக்ஷன் மட்டும்தான். அவங்களோட ரியாக்ஷனை வச்சு அடுத்தவங்களை புல்லிங் பண்றது, கேவலப்படுத்துறது, ப்ரோவோக் பண்றது, இப்படிப்பட்ட வேலைகளை பண்ணியே நூறு நாள் வரை வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஃபைனலிஸ்டா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஜாக்லின் முதல் நபரா வெளியேற்றப்பட்டது ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கறத என்னோட கருத்து. ஜாக்லினை பொறுத்தளவுல என்னதான் நெகட்டிவா கேம் ஆடினாலும் கேம் ஆடி இருக்காங்க. அதாவது மீதமுள்ள ரயான், பவித்ரா, சௌந்தர்யா, விஷால் இந்த நாலு பேரு கூட கம்பேர் பண்ணும்போது ஜாக்லின் எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் ஜாக்லினோட வெளியேற்றம் ரொம்பவே அன்ஃபேர் தான். அதாவது இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல அவனுங்களோட டிஆர்பிக்காக நம்மள கதற விட்டுக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கறதாங்க உண்மை. எதுக்கு இப்படி ஷோ நடத்துறானுங்க, இவனுங்களை நம்பி நம்ம எதுக்காக ஓட்டு போடுறோம் அப்படிங்கறதே நமக்கு தெரியல. கண்டிப்பா ரயான் பவித்ராவை விட ஜாக்லினுக்கு அதிகமா தான் ஓட்டு வந்திருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஜாக்லினை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜய் டிவில வர்ற promo க்கு கீழேயே பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் தான் நேர்மையா கேம் ஆடுறாங்க, ஜாக்லின் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்டுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கிற சூழல்ல Vijay Tv எதுக்காக ஜாக்லினை வெளியே அனுப்புனாங்க, அவங்களோட பிளான் தான் என்ன, முத்துக்குமரனுக்கும் இதே மாதிரி அநீதி தான் நடக்க போதா அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்குள்ள எழுந்திருக்குது. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல நம்பிக்கையை இழக்காம தொடர்ந்து உங்களோட ஓட்டுகளை போட்டுக்கிட்டே இருங்க. இதுவரைய எல்லா சீசன்லயுமே அன்ஃபேர் Eviction என்னதான் நடந்தாலும் கடைசியா டைட்டில் வின்னரை பொறுத்தளவுல மக்கள் ஓட்டு யாருக்கு அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. இந்த சீசன்ல அந்த இடத்துலயாவது நேர்மையா நடந்துப்பாங்க அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம். அந்த வகையில முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் தொடர்ந்து உங்களோட ஓட்டுகளை முத்துக்குமரனுக்கு அபிஷியலா இருக்கட்டும், அன்அபிஷியலா இருக்கட்டும், மிஸ்காலா இருக்கட்டும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. எந்த அளவு ஓட்டு அதிகமா வருதோ அந்த அளவு விஜய் டிவிக்கு பிரஷர் அதிகமாகும். அவங்களோட முடிவை இஷ்டத்துக்கு மாத்த முடியாது. இப்போதைக்கு பவர் மக்கள் கையில தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த மிட்வீக் Eviction ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கறத என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யா, விஷால், ரயான், பவித்ரா இந்த நாலு பேரை விட ஜாக்லினுக்கு கம்மியா தான் ஓட்டு இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல ஜாக்லினுக்கு தான் அதிகப்படியான ஓட்டுகள் இருந்திருக்கும், இது ஒரு அன்ஃபேர் Eviction அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.